அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிறுகதையை பற்றி பார்க்கலாமா? இன்றைக்கி நான் பேசுகிறக்காக தேர்ந்தெடுத்த கதை வந்து வசந்தி முனீஸ் எழுதிய ஓடுகாலன். நம்ம விண்மீன் மின்னிதழில் இந்த கதையை படித்தேன். நான் சமீபத்தில் ரசிக்கக்கூடிய சிறப்பான எழுத்துக்காரர் வசந்தி முனீஸ். அதிகாலை 4 மணிக்கு பம்பாயிலேருந்து வந்து சேர்ந்த தங்கச்சி மாப்பிள்ளைய, தங்கச்சி மாப்பிள்ளை, மருமக பிள்ளையெல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அண்ணன்காரன், இந்த தங்கைகளின் பாசமிகு அண்ணன்காரன் இளங்கோவன் காலையிலே எந்திரிச்சு மாப்பிள்ளையெல்லாம் குடிக்கிறதுக்கு சுண்ணாம்பு போட்ட பதனியும், சாயங்காலம் குடிக்கிறதுக்கு கல்லுக்கும் இட்லி நாடார்கிட்ட அட்வான்ஸ் கொடுத்துட்டு பதனியை வாங்கி குடிச்சிட்டு கொஞ்சம் தூக்குவாளியில் பதனியை வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றார். வீட்டுக்கு வந்ததும் இந்த வசந்தி முனிசாகட்டும், தெரிசை சிவாவாகட்டும், இவங்க எழுத்தோடு இவங்க சொல்கிற அந்த உணவுப் பொருட்கள் எல்லாம் கேட்கும்போது எனக்கு இந்த இதெல்லாம் போய் சாப்பிடணும் அப்படின்ற ஒரு ஆசையை தூண்டிக்கிட்டே இருக்கிறாங்க இந்த எழுத்தாளர்கள். பதனியை வாங்கிட்டு வந்துட்டு வேலையிலேருந்து வரும்போது மறைச்சு கொண்டு வந்திருக்கிறாரு செந்தூரம் மாம்பழங்கள். அந்த மாம்பழத்தை நீள நீளமாக வெட்டி பதனிக்குள்ளே போட்டதும் அது கிளப்புன வாசத்தில் மாப்பிள்ளையெல்லாம் எந்திரிச்சிட்டாங்க அப்படின்னு எழுதியிருக்கிறார் இந்த இடத்துல. பதனி குடிச்சிருக்கேன், மாம்பழம் தின்றுருக்கோம், ஆனால் பதனிக்குள்ளே மாம்பழத்தை வெட்டி போடுவாங்க அப்படின்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்குது, இதை சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு. அப்படி வெட்டி போட்டு அந்த வாசம் கிளம்புனது மாப்பிள்ளையெல்லாம் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு வேகமாக பல்ல கழுவ விளக்கிட்டு வந்ததும் எப்பா எல்லாரும் பதனி குடிக்கிறாங்க. அதை குடிச்சிட்டு இருக்கும்போது இளங்கோவனுடைய மனைவி கூப்பிட்றா, ஐயா வாயா சீக்கிரம் கோழியில் பறித்து கொடு, ஆஞ்சு கொடு, வெட்டி கொடுன்னதும் இவங்களுக்காக பிடிச்சி போட்டிருந்த வெடக்கோழியில் பிடிச்சி கழுத்தை திருகி ரெக்கையெல்லாம் பறித்து பனை ஓலையை பற்ற வச்சு தீ மூட்டி வாட்டி கோழியை மேலே இருக்க இந்த மயிரெல்லாம் பறித்து விட்டு வெட்டிக்கிட்டு இருக்கிறாரு. தங்கச்சி மக வருது, ஆத்தா போய் அத்தைகிட்ட தூக்கு சட்டி வாங்கிட்டு வா, கறி வெட்டி போடுறேன்னு தான் அது வாங்கிட்டு வருது. அவர் கோழியை வெட்டி போட்டுக்கிட்டு இருக்காரு. உள்ளே இருக்கிற முட்டையெல்லாம் பார்த்துட்டு, என்ன மாமா இது கோழி தேன் மிட்டாய் சாப்பிட்ருக்கு, தேன் மிட்டாய் மாதிரி கிடக்கு உள்ள அப்படின்னு. அத்தா இதுதான் முட்டை அப்படிங்கிறாரு. முட்டையா? முட்டை வெள்ளையால இருக்கும் அப்படின்னா, அது முழுசாகி வெளில வரும்போது தான் வெள்ளை முட்டையாக இருக்கும், வயிற்றுக்குள்ளே இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஒரு சின்ன காட்சி வந்து நம்ம கடையில் போய் இப்போ வாங்கிட்டு இருக்கிறோம். முதல் நம்ம கோழி, நம்ம வீட்டில் வளர்க்குற கோழியை பொறிச்சு அடித்து அதுக்கப்புறம் ரெக்கை பறித்து வாட்டி வெட்டி இந்த ஒரு சின்ன செய்முறையை ரொம்ப அழகாக எழுத்தில் கொண்டு வந்திருக்காங்க. அந்த அம்மா சமைக்குது. சமைச்சிக்கிட்டு இருக்கும்போதே வாசம் பறக்குது. வெளியில் மாட்டை பற்றிக்கிட்டு போகிற மாரியம்மா, என்னக்கா கோழி கறி வாசம் தூக்குது அப்படின்னதும் ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி அந்த புள்ளையை திட்டி, போகும்போது வாங்கிட்டு போடி கண்ணு வச்சிடாத அப்படின்னு வேற சொல்லிக்கிறாங்க. ஒரு வாழ்வியல் உறவு முறைகள், நடைமுறை பேச்சுவார்த்தைகள் எல்லாத்தையுமே கதையில் கொண்டு வர்றாங்க. அப்போ இவங்க சமைச்சிக்கிட்டு இருக்கும்போதே மாப்பிள்ளையெல்லாம் எந்திரிச்சு உட்காந்துருக்காங்களே, இவர் போகிறார். போனதும் வெள்ளையனை எடுத்து கொடுக்குறாங்க. வெள்ளையன் அப்படிங்கிறது பட்டசாராயத்துக்கு அவங்க வச்சுருக்க பேர். பம்பாயிலேருந்து வரும்போதே மாமாவுக்காக அவங்க வெள்ளையன் வாங்கிட்டு வந்திருக்காங்க மாப்பிள்ளையெல்லாம். அந்த பட்டசாராயத்தை எடுத்து திறந்து பார்க்குறாரு. திறந்து வாசம் பார்த்துட்டு, ஏப்பா இவ்வளோ நல்லா இருக்குது, இந்த ஊரில் இருக்கிற வெள்ளையனை வாங்கினா தெற்கு தெருவில் திறந்தா வடக்கு தெருவில் போகிறவ வாயால் எடுத்துருவா, வாந்தி எடுத்துருவா, அந்தளவுக்கு நாத்தம் குடலை பிடுங்கும், இது பம்பாய் சரக்கு பம்பாய் சரக்கு தான் அப்படின்ட்டு அரை பாட்டில் குடிக்கிறார். குடிச்சிட்டு இவங்க வேக வச்ச கோழிக்கறியை தின்னுட்டு இருக்கும்போதே இளங்கோவோட மனைவி சொல்லுது, வா தண்ணி நிரப்பி வச்சுருக்கேன் தொட்டியில் குளிங்க அப்படிங்கிறப்ப இவர் திட்டுறாரு. ஆமாம் தொட்டி தண்ணியில் குளிக்க வைக்கிற போடி, நீங்கள் வாங்க மாப்பிள்ளையில நம்ம குளத்துக்கு போய் குளிப்போம் அப்படின்னதை, மாமா என்ன வெள்ளையன் உள்ளே போனதும் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சா, இந்த வெயில் காலத்தில் குளத்துல போய் எங்கே குளிக்கிறது, குளத்துல தண்ணி இருக்காதுன்றதில் சொல்கிறாங்க. அப்போ அட போங்க மாப்பிள்ளை, போகணும் 2 வாரத்துக்கு முன்னாடி மழை பெஞ்சதில் நிரம்பி கிடக்குன்னா. அப்போ தான் அந்த இளங்கோ மனைவி சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் நான் தான் சொல்ல மறந்துட்டேன், தண்ணி நிரம்பி மாறுகால் பாஞ்சு கிடக்கு, நீ போய் குளிச்சுட்டு வாங்கினதும் மாப்பிள்ளைய இளங்கோ மாமாவோட குளத்துக்கு தண்ணி குளிக்கிறதுக்கு போகிறாங்க. அங்கே போனமே டீ மாஸ்டர் டீ ஆத்துறப்ப நுரை பொங்குற மாதிரி குளத்துல அலைகள் அடிச்சடிச்சு நுரை பொங்கி கிடக்குதான் ஓரத்தில். இந்த பசங்களுக்கு எப்பயுமே ஒரு வெளி, அப்புறம் நிறைய தண்ணி, இதெல்லாம் பார்த்தா அதை விட்டு வரவே முடியாது, அந்த அளவுக்கு ஒரு இன்பம் தரும். அதை பார்க்கவும் இந்த மாப்பிள்ளைய இவ்வளோ நாள் பம்பாய் வாழ்க்கையில இருந்து வர்ற இந்த பசங்களுக்கு எப்படி இருக்கும், ஒரு பெரிய வெளி, அது நிறைய தண்ணி, இந்த ஒரு சூழ்நிலை. உடனே கல் எடுத்து எரிஞ்சு விளையாடுறாங்க. எரிஞ்சு விளையாடும்போது சின்ன பிள்ளை மாதிரி அவங்கள பார்க்கும்போது இருக்குது. ஏமாம்மா நீங்கள் சப்ப கல் எடுத்து எரிங்க மாமா, எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்ப்போம், எத்தனை தடவை தவுதுன்னு பார்ப்போம்னா, அவங்க எரிஞ்சப்பெல்லாம் 2 தவு 3 தவு தவுது. இளங்கோ எடுத்து சப்ப கல்லை விட்டு எரியிறாரு. எரிஞ்சதும் 6 தவு தவி போனதும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க மாமாவை உள்ளூர்காரில். சரி சரி அப்படின்ட்டு நல்லா குளிச்சுட்டு போகும்ட்டு இவர் உள்ளே இறங்குறாரு. இளங்கோ இறங்குனவரை காணாம், உள்ளே போனவர் 10 நிமிஷமாக காணாம். இவங்க முங்கி தேடுறாங்க, ஆளை காணாம்னதும் இந்த பசங்களுக்கு பயம் வந்துடுது. மாப்பிள்ளைகளுக்கு ஐயோ எங்கள் மச்சானை காணாம்னு வெளில வந்து கத்தி கதறி இது பண்ணுறாங்க.
அங்கே உள்ளே நின்ன பறவை கிறவை நீர் காக்கா எல்லாம் இவங்க போட்ட கூச்சல்ல எந்திரிச்சு பறந்து ஓடிடுது. யாருமே வேற இல்லை கூப்பிட்ட ஒத்தாசைக்கு வர்ற. இவங்க கத்துறாங்க, மச்சானா காணோம், யாரா காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க கத்துறாங்க. அந்த பக்கமாக ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த நம்பி வேகமாக ஓடி வர்றாரு. எப்படி ஓடி வர்றாருன்னா, ஆட்டு கொம்புல தும்பி தட்டான் பறந்து உட்கார்ற மாதிரி இங்கேயும் அங்கேயும் உட்கார்ற மாதிரி வேகமாக பறந்து வந்துடுறாரு நம்பி. அந்த ஆடு மேய்க்கிறவர் வந்தது என்ன ஆச்சு அப்படின்னதும், எங்கள் மச்சான் குளத்துல முங்கி அரை மணி நேரம் ஆச்சு, ஆளை காணோம், கொஞ்சம் இறங்கி காப்பாற்றுங்க அப்படின்னதும் நம்பி, ஏப்பா நீங்கள் ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரேப்பா, தெரியாத ஊரில் வந்து இப்படி தண்ணிக்குள்ளே இறங்கலாமாப்பா, வெளியூர்காரங்களா இருந்துக்கிட்டு உங்களுக்கு சொல்கிறதுக்கு யாரும் இல்லையா, என்னப்பா இப்படி பண்ணிட்டீங்கன்னு திட்டுறாரு. நாங்கள் தாங்க வெளியூர்காரவங்க, அவர் உள்ளூர்காரர் தாங்க அப்படின்னது. உள்ளூர்காரரா, யார் அது? இளங்கோங்க, இளங்கோடைய மச்சான் தான் நான், மாப்பிள்ளையை தான் நாங்கள் அப்படின்னது. நம்ம இளங்கோவா அப்படின்ட்டு சரி சரி அப்படின்றப்ப அந்த இடத்துல நம்பி தன்னுடைய அந்த குளத்தை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறார். என்னப்பா சொல்கிறீங்க நீங்கள், காலங்காத்தாலே மச்சானுக்கு எதுவும் கொடுத்தீங்களா வெள்ளையன் எதுவும்? ஆமாம் ஆமாம் குடிச்சோம். அதுதான் பாய் மனுஷன் போத கிறக்கத்தில் இப்படி போய் புத்தி எட்டு போய் சேர்ந்துட்டானே அப்படின்றாரு. அண்ணே கொஞ்சம் குளத்துல இறங்கி தயவுசெய்து தேடி பார்த்து சொல்லுங்கண்ணே. இல்லை அவர் செத்து போயிட்டாருலாம் சொல்லாதீங்கண்ணேன்னு அழுகுறாங்க. இந்த ரெண்டு பேரும் அழுக வந்துடுச்சு, அழ ஆரம்பிச்சிட்டாங்க. தம்பி வெளியூர்காரனாக இருந்தால் இந்நேரம் இதுக்குள்ளே இறங்கியிருப்பேன், ஆனால் நான் உள்ளூர்காரன், இளங்கோ இதை பற்றி எல்லாம் நல்லா தெரிஞ்ச இளங்கோவே உள்ளே இறங்கியிருக்கிறான்னா இப்போ எவ்வளோ பெரிய தப்பு. ஒரு 5 நிமிஷத்தில் 50 கஜம் ஆழமுள்ள கிணத்துக்குள்ளேயே இறங்கி போயிட்டு வர்ற இளங்கோ இதுலேருந்து வெளியே வர முடியலன்னா அதுக்கு காரணம் அவ தான் அப்படிங்கிறார். அவளா? யாருன்னே அவ? அப்படின்னதான், அவளா, அவ பேர், அவ 2 புருஷங்காரி. ஒரு புருஷனை கட்டுனா அவன் அந்த விஷயங்களுக்கு சரியாக வரலன்றப்ப வரலைங்கப்ப அவனை விட்டுவிட்டு ரெண்டாவதாக ஒரு புருஷன் கட்டுனான். அவன் கூடயும் அவளுக்கு சரியாக வரலைன்னு தெரிஞ்சப்போ மூணாவதாக ஒரு ஆளை சேர்த்துக்கிட்டாப்பா. அந்த மூணாவது ஆளை சேர்த்துக்கிட்டு அவள் இருந்துக்கிட்டு இருக்கப்ப இந்த கம்மாக்கரை ஓரம் தான் ஒரு நாள் வந்து அவள் இருந்தா. அப்போ வந்து இந்த 2 புருஷங்களுக்கும் விவரம் தெரிஞ்சு அவளை இன்னைக்கு ஏதாவது செஞ்சிடணும்னு 2 பேரும் சேர்ந்து வந்தாங்க. அவங்க 2 பேரும் வர்ற சத்தத்தை பார்த்து இவங்க இந்த புதருக்குள்ளேருந்து எந்திரிச்சவன் இந்த மூணாவது ஆள் பயந்துட்டு அவளை அப்படியே விட்டுட்டு ஓடி போயிட்டான். இவ என்ன பண்ணிட்டா, 2 புருஷங்களும் வர்றாங்க, அவங்ககிட்ட சிக்குனா செத்தோம்னு பயந்து போய் உள்ளே தவி இந்த குளத்துக்குள்ளே விழுந்து செத்து போயிட்டா. அவ தான் அதுக்கடுத்து இங்கிட்டு யாரும் வாட்ட சாட்டமாக ஆம்பளைய வந்தா விடுறதில்ல, உள்ளே இழுத்துட்டு கொண்டு போயிடுறா, கொன்று விட்றா, ஆள் கிடைக்காத அப்படின்னு அந்த குளத்தை பற்றிய ஒரு மர்ம கதையை இந்த ஆடு மேய்க்கிற நம்பி எடுத்து விட்றாரு. ஐயோ அப்படின்னு இந்த மாப்பிள்ளையில் ஒருத்தர் கேட்குறாரு. அப்படின்னாலும் சரிங்க, அது இளமையாக வாட்டமாக இருக்கிற பையனை தானே கூப்பிடணும், வயசானால் எங்கள் மச்சான் அவரையும் தூக்கிட்டு போனா அப்படின்னதும் அவர் சொல்கிறாரு, நல்லா கேட்டப்போ சொல்கிறேன், ஆனால் இதை நான் சொன்ன விஷயத்த வெளியே யார்ட்டையும் சொல்லிடாதீங்க அப்படின்றாரு. சரி, நாங்கள் சொல்ல மாட்டோம், சத்தியமாக சொல்ல மாட்டோம், சொல்லுங்க அப்படின்னதும், அந்த 2 புருஷங்காரி 3 விட்டுட்டு மூணாவதாக ஒருத்தனை சேர்த்துக்கிட்டா, அவங்கெல்லாம் வரவும் ஓடி போயிட்டான்னு சொன்னேன்ல, ஆமாம் ஆமாம் அப்படின்னதும், அந்த ஓடி போனவன் யார் தெரியுமா? அவன் யாராக இருந்தா என்னங்க, அவனுக்கெல்லாம் நல்ல சாக்காலமே வராது, அவன் நல்லா சாக மாட்டான் அப்படிங்கிறான். அப்படித்தான் அந்த ஓடி போனவன் தான் உங்கள் மச்சான் இளங்கோவன், அவன் தான் அன்னைக்கு விட்டுட்டு ஓடி போனவன், இன்னைக்கு வகையாக மாட்டிக்கிட்டேன், உள்ளே இழுத்துட்டு போயிட்டா அப்படின்னதும் இவங்க ஒரே அழுக. அழுதுகிட்டு இருக்கும்போது இந்த புதர்கள், குளத்தோரம் கரையோரம் புதர்லாம் இருக்கும்ல, அந்த புதர்களுக்கு பின்னாடி நின்று மறைஞ்சிருந்த அவங்க மச்சான் இளங்கோவன் சிரிக்கிறார். சிரிப்பு அவருக்கு அதுக்கு மேலே தாங்க முடியல. இம்புட்டு கதையை, நீளமான கதையை கேட்டுட்டு சிரிப்பு தாங்க முடியாமல் தப்பி குதிச்சு வெளியே வந்துடுறாரு. வந்துட்டு, ஏண்டா மாப்பிள்ளைகளா, நீங்கள் பம்பாயில் போய் இருந்தவங்க, விவரம் தெரிஞ்சவங்க, இப்படி இவன் சொன்ன கதையை நம்பிக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கீங்களடா அப்படின்ட்டு நம்பிய வேற ஒரு திட்டு திட்டுறாரு. ஏண்டா அவங்க தான் கேட்குறாங்களா, நீ இப்படியா சொல்லி விடுவ, அதில் நான் எனக்கு நல்ல சாவே வராதுன்னு வேற சொல்கிறீங்க அப்படின்னு சிரிப்பான சிரிப்பாக அந்த இடத்துல நடக்குது. இந்த நம்பிங்கிறவர் சொல்கிறாரு, எப்பா மண்ணு போட்டால் மண்ணு விழாத பம்பாயில் இருந்த பசங்க இவ்வளோ வெள்ளந்தியாக இருந்து எப்படிப்பா பொழைக்கிறாங்க, நான் சொன்ன கதையெல்லாம் நம்புகிறாங்களே அப்படின்னதும் ஒரு மாப்பிள்ளைகளை கிண்டல் பண்ணிக்கிட்டு, அதுக்குள்ளே இப்படி அழுகிறீங்களேப்பா கண்ணில் தண்ணி வச்சுன்னு கிண்டல் பண்ணி அழுதுகிட்டே சிரிப்பு 2 பேரையும் முதுகில் குத்தி வம்புழுத்துக்கிட்டே வீடு வந்து சேர்றார் இளங்கோவன். ஒரு கதை. அந்த கதை ஒரு தங்கச்சி மாப்பிள்ளைய வீட்டுக்கு வந்தப்போ அவரை கவனிக்கிறதுல தொடங்கி அவங்கள குளிக்க கூட்டி போய் மற்ற நல்லபடியாக திரும்ப கூட்டு வந்து, அதுக்கு இடையில ஒரு சின்ன பயமுறு, மாமன் மச்சான் உறவுக்குள்ளே இந்த கேலி கிண்டல், அந்த பயமுறுத்தி அவங்கள விளையாட்டு காட்டினதாகட்டும், இந்த கிராமத்துக்காரங்களுக்கே இருக்க ஒரு குசும்புல இந்த கதைகளை பொய் கதையை அறிவிச்சு விட்டு அதை காலங்காலமாக தொன்று தொற்று தொடர்ற கதைகளாக இவங்க உண்டாக்கி கொண்டு வர்றதாகட்டும், எல்லாத்தையும் ரொம்ப சுவைப்பட ரொம்ப இப்போ வாசிக்கிறவங்களுக்கு சிரிப்பும் ஒரு விறுவிறுப்பும் வர்ற மாதிரி ரொம்ப அருமையாக கதை சொல்கிறாங்க இந்த எழுத்தாளர்கள். வசந்தி முனீஸ் எழுதிய ஓடுகாலன், அந்த ஓடி போனானே அது பேர் தான் ஓடுகாலன் அப்படின்ற, இது வரைக்கும் ஓடுகாலி ஓடுகாலின்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். ஓடுகாலன் அப்படின்ற கதை தலைப்பை வச்சு அது என்ன பெண் இது பண்ணால் மட்டும் ஓடுகாலின்னு ஒரு பேரை சொல்லி அவளை இது பண்ணுறீங்க, ஓடுகாலன் ஆம்பளையிலையும் ஒரு இதை விட்டுட்டு ஓடி போனே ஓடுகாலன் அப்படின்னு அந்த ஒரு கதையின் தலைப்பாக வச்சு மிக அருமையாக கதை சொல்லியிருக்கிறார் வசந்தி முனீஸ். ஓடுகாலன் நம்ம விண்மீன் இதெல்லாம் வெளிவந்த கதை. இந்த கதையை உங்களோட வாசிச்சதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.